ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு சமயம் கேரளாலேருந்து ஒரு ஜோசியர் மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தார். அன்னைக்கு பெரியவா காஷ்ட மௌனம். அதனால ஜோசியர்கிட்ட பேசலை. புன்முறுவல் பண்ணி ஒரு பழம் பிரசாதமாக கொடுத்தார். ஜோசியர் வெளியில வந்தார். உடனே ஸ்ரீமடத்து சிப்பந்திகள் அவரை சூழ்ந்துட்டுட்டா. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கிறது சகஜம்தானே, தனக்கு எப்போ விடியும்னு எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க ஆசை. இது மனுஷ இயல்பு, தப்புன்னு சொல்ல முடியாது. இந்த இடத்துல என்னால் ஜோசியம் சொல்ல முடியாது. பெரியவாளோட சாநித்தியம் பரிபூர்ணமாக இந்த இடத்துல இருக்கும். பெரியவா இருக்கிற இடத்துலேருந்து முந்நூறு அடி தூரம் வரைக்கும் எந்த கிரகமும் பேசாது, எந்த தேவதையும் பதில் சொல்லாது. அதனால் நான் தங்கியிருக்கிற லாட்ஜுக்கு வாங்கோ, பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். உண்மைதான், நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் பெரியவாளுக்கு கட்டுப்படும். அவர் நினைச்சா நம்ம வாழ்க்கையையே மாற்றி அமைச்சிடுவார். ஒரு பார்வையிலேயே பெரியவாள் அந்த ஜோசியர் புரிஞ்சுட்டுட்டார். பிரார்த்தனைக்கு மிஞ்சி எதுவுமே இல்லை. மகா பெரியவாளை மனசார பிரார்த்தனை பண்ணிப்போம். நம்ம கஷ்டங்களை எல்லாம் போக்கி நம்மளை நல்ல பாதைக்கு பெரியவா அழைச்சிட்டு வந்துடுவார். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். மற்றொரு அற்புதமான சம்பவம். மகா பெரியவா ஒரு சமயம் ஒரு சின்ன கிராமத்தில் தங்கியிருந்தார். அவர் தங்கியிருந்த இடத்துக்கு பக்கத்தில் நிறைய குடிசை வீடுகள் இருந்தது. சாயங்கால வேளைகளில் அந்த வீட்டு குழந்தைகள் கும்மாளமிட்டுண்டு விளையாடுறதையும் சண்டை போடுறதையும் அவ போடுற கூச்சல் கூப்பாடுகளையும் பெரியவா ரசித்து பார்த்துட்டு இருந்தார். அப்படி அவர் குழந்தைகள் விளையாடுறதை ரசித்து பார்த்துட்டு இருந்த சமயத்தில் ஒரு பெண்மணி பாத்திரம் நிறைய திரட்டு பால் கொண்டு வந்து பெரியவாளுக்கு முன்னாடி வச்சு நமஸ்காரம் பண்ணினா. என்னது, பாலை குறுக்கின்னு வந்திருக்கியோ? ஆமாம் பெரியவா. தித்திப்பா இருக்குமோ? இருக்கும் பெரியவா. வாசனை அப்படின்னு கேட்ட பெரியவா அந்த பெண்மணி பதில் சொல்றதுக்குள்ள அதான் மூக்க தொலைக்கிறதே அப்படின்னு பாராட்டினார். மடியா பண்ணியிருக்கேன் பெரியவா, கெட்டு போகாது, நாலு நாள் வச்சுக்கலாம், தினம் கொஞ்சம் பெரியவா அப்படின்னு தயங்கி தயங்கி அந்த பெண்மணி சொல்லின்னு இருக்கா. பெரியவா அந்த அம்மாவோட சொற்களை காதில் வாங்கிட்டதாவே தெரியல. ஆனால் ஒரு ஆர்வத்தோட, நீ என்ன பண்ணுற, இந்த பாத்திரத்தை எடுத்துட்டு போய் அங்கே விளையாடின்னு இருக்கிற குழந்தைகளுக்கு கொடுத்து காலி பாத்திரத்தை கொண்டு வர, என்ன எனக்கு அடுத்த தடவை பண்ணிட்டு வா அப்படின்னார் பெரியவா. அந்த பெண்மணி பெரியவா சொன்ன மாதிரி அத்தனை திரட்டு பாலையும் குழந்தைகளுக்கு விநியோகம் பண்ணினா. பரிபூர்ண திருப்தியோட குழந்தைகள் திரட்டுப்பால் சாப்பிட்றத கனிவோட பார்த்து ஆனந்தப்பட்டார் பெரியவா. எல்லாருக்குள்ளேயும் சிவமா அவர்தானே இருக்கார். அவர் மலர் பாதங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.